ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காய் புளிக்குழம்பு பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. கோவக்காய் நல்லா வெந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்கள் 2 தட்டு சாதம் சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லாவே விரும்பி சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தட்டு சாதத்துக்கு ஒரு கரண்டி குழம்பு ஊற்றினாவே போதும், பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ ஒரு கரெக்டாக அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் சூப்பரான புளிக்குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கோவக்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காய் வச்சு சூப்பரான கோவக்காய் புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோம். நல்லா கழுவிட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன் கோவக்காயை. கழுவிட்டு எடுத்துன்னு வந்தால் கோவக்காயை ஒரு கட்டிங் போர்டில் மாற்றிக்கோங்க. அது ஒரு பார்த்தீங்களா, அந்த முன்னாடி இருக்கிற பின்னாடி இருக்கிறதும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கோவக்காயை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கோவக்காயை நாலாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இருக்கிற கோவக்காயை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற கோவக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. கோவக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கோவக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. கோவக்காயை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கோவக்காயை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் உப்பு சேர்த்து வதக்கும் போது கோவக்காய் சட்டுன்னு வதங்கி வந்துடும். நல்லா உள்ளெல்லாம் உப்பு பிடிச்சி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, கோவக்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. கோவக்காய் மாற்றி கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், உள்ள சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா சாஃப்டாக வதக்கிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் பழுத்த தக்காளியை 2 தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் கட் பண்ணது மீடியம் சைஸ் தக்காளி தான். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலாவும் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் தக்காளியோட சேர்த்து வதக்கிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணி எதுவும் சேர்க்கல. ஆனால் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ தக்காளியை இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டீங்கன்னாவே நல்லா உடஞ்சி வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா உடஞ்சி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அரை நெல்லிக்காய் சைஸை விட கம்மியாகவே புளி எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். இப்போ கரைச்சிட்டு புளி தண்ணியை உள்ளே சேர்த்துக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு அதுக்கு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ சேர்த்து கொடுத்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்தாவே போதும், அரை நெல்லிக்காய் விட கம்மியாக சேர்த்தாவே போதும். கோவக்காயில் லைட்டாக புளி இருக்கும், அதனால் கொஞ்சமாகவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி எடுத்து வச்சுருக்கோம்ல கோவக்காயை உள்ளே சேர்த்துக்கோங்க. கோவக்காயை சேர்த்து கொடுத்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கோவக்காயோட சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துட்டு கோவக்காயும் குழம்போடு சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கோவக்காய் எந்த அளவுக்கு நல்லா வெந்து குழம்பு எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கா. இப்போ மேலே சேர்த்து கொடுத்து உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட kovakkai Kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கோவக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களோ இந்த மாதிரி குழம்பு வச்சு கொடுக்கலாம், அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கோவக்காய் வாங்கினா நீங்கள் இந்த மாதிரி குழம்பு பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.